டிசம்பர் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:7. கருணையே வடிவான எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்கும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அன்பிற்காகவும் அருளுக்காகவும் கருணைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்கள் தந்ததற்காக நன்றி. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் பார்த்து பராமரித்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு உறுதுணையாகவும் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாகவும் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த எல்லா மனிதர்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக உம்மையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நேசிக்கவும் உமக்காக நாங்கள் வாழவும் உம்முடைய நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை இம்மண்ணுலகில் நாங்கள் வாழ்ந்து காட்டவும் நீர் எங்களை மனித பிறவியாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே நீர் பார்த்து பராமரித்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பினால் பிணைத்து எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. ஆனாலும் பல வேளைகளில் உம்மை விட்டு நாங்கள் வெகு தூரமாக சென்றிருக்கின்றோம். எங்களுடைய எண்ணங்களால், எங்களுடைய செயல்களால், எங்களுடைய பாவ செயல்களால் உம்மை விட்டு நாங்கள் பிரிந்திருக்கின்றோம். எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய பார்வையிலிருந்து நாங்கள் தப்ப முடியாது என்று எங்களுக்கு தெரிந்திருந்தும் பல நேரங்களில் எங்களுடைய இன்பத்தை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை முற்றிலும் நாங்கள் ஆண்டவரை துறந்து கடவுளுக்காக நாங்கள் எங்களையே சோதித்து அறிகின்ற காலம் இந்த காலம். இந்த காலத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கடவுளோடு இருக்கின்ற உறவை சரிபடுத்தி கொள்வதற்கு நீர் தந்திருக்கின்ற இந்த காலத்திலே நாங்கள் வீணடிக்காமல் சரியாக நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு தாரும் அப்பா.
எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் சரியாக வளர்த்தெடுப்பதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. பெற்றோர்கள் பல நேரங்களிலேயே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் பிள்ளைகளும் ஆண்டவரே அப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் ஒரு விடுதலையும் கொடுத்து ஒரு குடும்பமாக ஆண்டவரே நீர் விட்டு சென்ற அந்த அன்பு அந்த எல்லா மதிப்பீடுகளையும் அவர்கள் பெற்று வாழும்படியாக ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக ஒவ்வொரு நோயாளிகளையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு இருக்கின்ற மனவேதனைகளை போக்கி ஆறுதலுக்கு ஆண்டவரே நீரே மருந்தாக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அப்படியாக மீண்டும் உம்மை அவர்கள் மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும். எங்கள் ஒவ்வொருவருமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.